நம்முடைய நாட்டில் வந்தே பாரத்துக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இப்படி இருக்க அடுத்த கட்டமாக வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயினை அறிமுகப்படுத்த ரயில்வே துறை திட்டமிட்டு வராங்க. நீண்ட தூர பயணங்களை மொத்தமாக மாற்றி அமைக்கிற வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் இப்போ இறுதி கட்டத்தில் இருக்கு. இப்போ வந்தே பாரத் ஸ்லீப்பர் பற்றியான சில முக்கியமான தகவல்கள் வெளியே இருக்கு. இந்தியாவில் விரிவான கட்டமைப்பு கொண்ட ஒன்றா ரயில்வே இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான நகரங்கள்லையும் ரயில் சேவை இருக்கு. அந்த வகையில் ரயில்வே நெட்வொர்க் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரயில்வே துறையில் புதுமைகள் எதுவும் இல்லை அப்படின்னு விமர்சனம் இருக்கு. அதுக்கு பதில் கொடுக்குற வகையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரயில்வே துறை வந்தே பாரத்தை அறிமுகப்படுத்தினாங்க. வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய வேகம், நேரம் தவறாமை, அதிநவீன வசதிகள்னு எல்லாமே இருக்கு. ஆனால் அதில் உட்கார்ந்து மட்டுமே பயணிக்க முடியும். அதனால குறுகிய பயணங்களுக்கு மட்டுமே ஏற்றதாக இருக்கு. ஸோ வந்தே பாரத்தில் பயண நேரம் கணிசமாக குறையுது. உதாரணத்துக்கு நீங்கள் சென்னையிலேருந்து கோவைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓவர் நைட் பயணிக்கிற ட்ரெயின்னா கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் ஆகும். அதே நேரம் பகல் நேரத்தில் பயணிக்கும் ட்ரெயின்னா வெறும் ஆறு மணி நேரத்தில் போயிடலாம். இந்த அளவுக்கு பயண நேரத்தை குறைச்சி சொகுசு வசதிகளை தர்றதாலேயே மக்கள் பல பேர் வந்தே பாரத்தை விரும்புகிறாங்க. வந்தே பாரத்துடைய வெற்றியை தொடர்ந்து வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் வரப்போகுது. அதுக்காக ரயில்வே துறை தீவிரமாக இறங்கியிருக்காங்க. சமீபத்தில் தான் வந்தே பாரத் ஸ்லீப்பருடைய புரோட்டோடைப் வெளியாச்சு. அதில் விசாலமான ஸ்லீப்பர் பெட்ஸ், தனிப்பட்ட சார்ஜிங் பாயிண்ட், லைட்ஸ் மற்றும் மாடர்ன் இன்டீரியர்னு நல்லாவே இருக்கு. பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிநவீன சிக்னலிங், பிரேக்கிங் அமைப்புகள்லாம் இருக்கு. முதற்கட்டமாக நாடு முழுக்க அதிக தேவை இருக்கிற நீண்ட தூர வழித்தடங்கள்ல தான் வந்தே பாரத் sleeper trains வரப்போகுது. முக்கிய நகரங்கள் மற்றும் பொருளாதார மையங்களை இணைக்கிற வகையிலான ரூட்ஸ்ல வந்தே பாரத் ஸ்லீப்பர் அறிமுகப்படுத்த இருக்காங்க. சொகுசு வசதிகளை வழங்குறதன் மூலமா விமான பயணங்களுக்கு அது மாற்றா இருக்கலாம். இது மிகப்பெரிய லட்சிய திட்டமா இருக்க போது. இருந்தாலும் நாடு முழுக்க செயல்படுத்துறதுல பல சவால்கள் இருக்கு. ஆனாலும் கடந்த காலங்கள் மாதிரியே இந்த தடைகளை தகர்க்க ரயில்வே பக்காவா திட்டமிட்டு வராங்க. ஸோ முதற்கட்டமா இருநூறு வந்தே பாரத் ஸ்லீப்பர்ஸை ரயில்வே அறிமுகப்படுத்த பிளான் பண்றாங்க. அடுத்த ஆண்டு தொடக்கம் முதலே படிப்படியா இதை அறிமுகப்படுத்த போறதா சொல்றாங்க. அதிக தேவை, அதிக பயணிகள் பயணிக்கிற ரூட்ஸை கண்டுபிடிச்சி அதுல வந்தே பாரத் ஸ்லீப்பர் இயக்க ரயில்வே முடிவு செஞ்சிருக்காங்க. முக்கியமான பொருளாதார மண்டலங்களை இணைக்கவும் இந்த ட்ரெயினை பயன்படுத்த ரயில்வே திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. இந்தியாவுடைய முக்கியமான நகரங்களான சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கட்டா, பெங்களூர், ஹைதராபாத்தில் இந்த trains முதற்கட்டமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பல வழித்தடங்கள்ல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு Madurai to Bangalore, Chennai to Nagercoil, Meerut to Lucknow, Tata Nagar to Patna, Bhagalpur to Howrah, Brahmapur to Tata Nagar மற்றும் டெல்லி டு பாட்னான்னு சில முக்கியமான நகரங்களை இணைக்கிற வகையில் இந்த வழித்தடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வந்தே பாரத் trains அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இப்ப நெடுதூர பயணங்களுக்கு வந்தே பாரத் வந்தா அது பொருளாதாரத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுக்கு வந்தே பாரத் ஸ்லீப்பர் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இதன் மூலமா டூரிசம் பில்ட் ஆகும், பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளரும், அதிகமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல சீக்கிரமாவே வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் வரப்போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எந்தெந்த வழித்தடங்கள்லாம் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.